அன்பு உறவுகளுக்கு வணக்கம். அன்பு மக்களே, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா ரொம்ப இன்ஃபர்மேட்டிவா ஒரு வீடியோவோட தான் இன்னைக்கு உங்க முன்னாடி வந்திருக்கிறேன். இந்த நவம்பர் மாதம் முழுமைக்கும் நம்ம ஏற்கனவே இறந்த ஆன்மாக்களை குறித்து தொடர்ந்து சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அப்ப சில நாட்களுக்கு முன்பாக என்னிடம் ஒரு சிலர் கேள்விகளை கேட்டிருந்தார்கள். அது என்ன கேள்வி அப்படின்னா, எங்க வீட்டுல இறந்த ஆன்மாக்கள், குறிப்பாக என்னுடைய தாயோ தந்தையோ, நம்ம யாரெல்லாம் அதிகமா அன்பு செய்தோமோ அவர்கள் என்னுடைய கனவில் வருகிறார்களே, அதை எப்படி நான் பார்க்கிறது? ஏன்னா விவிலியத்துல நிறைய பேருக்கு கனவின் மூலமாக இறைவன் வழி நடத்தினார் அல்லவா? அப்ப இதை நான் எப்படி புரிந்து கொள்வது அப்படிங்கிறத கேட்டிருந்தாங்க. உங்களுக்கும் கண்டிப்பா கனவுல உங்கள் வீட்டில் நீங்கள் அதிகமாக அன்பு செய்த ஒரு நபர் இறந்த பிறகு வருகிறார்களா அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பா அந்த காணொளி பயன்படும். காணொலியுடைய இறுதி வரைக்கும் பாருங்க. ஒரு மிகுந்த எச்சரிக்கை ஒண்ணு இருக்குது கடைசியில. திருச்சபை அதை எச்சரிக்கிறது, எதை செய்யக்கூடாது அப்படிங்கிறத. அதனால அதை கடைசியில தான் சொல்வேன். கடைசி வரைக்கும் பாருங்க, உங்களுக்கு காணொளி நிறைவான பலனையும் ஆசிரியும் கொடுக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தை இல்லை. அன்பு மக்களை, முதல் முறையாக நம்முடைய காணொலிக்குள்ள வாரீங்க, இல்லை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுடைய ஒவ்வொரு லைக், ஷேர், கமெண்ட்ஸ் எல்லாமே எங்களை இன்னும் அதிகமாக இந்த பணியை செய்ய ஒரு உற்சாகத்தை கொடுக்கும் என்பதை மறந்து விடாதீர்கள். இப்போ நம்ம காணொலிக்குள்ள முழுமையாக போகலாம். மக்களே, முதலில் இறந்தவர்களுக்கும் நமக்கும் தொடர்பு இல்லை அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா அது முதல்ல நம்ம மாத்திக்க வேண்டியது இருக்குது. ஏன்னா விவிலியம் மிக தெளிவாக சொல்லுகிறது. இரண்டு இறை வார்த்தைகளை அதை உங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. கடந்த காணொலியில நம்ம நிறைய அதை பத்தி பேசியிருக்கிறோம். இருந்தாலும் இந்த காணொலியில இன்னும் இரண்டு இறை வார்த்தைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். ஒன்றாவது எபிரேயர் பனிரெண்டு ஒன்று. அதுல என்ன சொல்லுதுன்னா, திரண்டு வரும் மேகம் போல இத்தனை சாட்சிகள் நம்மை சூழ்ந்து நிற்க, எந்த சுமையும் நம்மை பற்றி கொண்டிருக்கும் எந்த பாவத்தையும் உதறி தள்ளிவிட்டு நமக்கு குறிப்பிட்ட பந்தயத்தில் மன உறுதியோடு ஓடுவோமாக. இது எதை குறிக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரியும். த கிளவுட் ஆஃப் விட்னஸ் அப்படின்னு ஆங்கிலத்துல சொல்வோம். இவர்கள் எல்லாரும் திரளான சாட்சிகளாக நம்ம கூட நிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, யாரெல்லாம் புனிதமான வாழ்க்கை வாழ்ந்தாங்களோ, யாரெல்லாம் சரியான வாழ்க்கை வாழ்ந்தாங்களோ, யாரெல்லாம் கடவுளுக்காக வாழ்க்கை வாழ்ந்தார்களோ அவர்கள் எல்லாரும் சாட்சிகளாக நம்மை சூழ்ந்து இருக்கிறார்கள். நம்ம கண்ணுக்கு தெரியல, ஆனா அவர்கள் சூழ்ந்து இருக்கிறார்கள் அப்படிங்கிற இந்த இறை வார்த்தை மிக தெளிவுபடுத்து. இதை இன்னும் கூடுதலா சொல்லணும் அப்படின்னா ரோமையர் எட்டு முப்பத்தி அஞ்சு, கிறிஸ்துவின் அன்பிலிருந்து நம்மை பிரிக்கக்கூடியது எது? வேதனையோ நெருக்கடியோ இன்னலோ பட்டினியோ ஆடையின்மையோ இடரோ சாவோ. சாவு நம்மை எப்பொழுதுமே பிரிக்காது. கிறிஸ்துவனுடைய அன்பு என்பது நிரந்தரமானது. அந்த அன்பை நம்முடைய முன்னோர்களும் சுவைத்திருந்தார்கள். அந்த அன்புக்குள் அவர்கள் நிலைத்திருந்தார்கள் அப்படின்னா நம்மை அந்த சாவு, அவர்கள் இறந்தாலும் அந்த சாவு என்பது கிறிஸ்துவின் அன்போடு இணைக்கப்பட்டிருக்கும். நம்ம எல்லாரும் இணைந்துதான் இருக்கிறோம் அப்படிங்கிறத அது தெளிவா சொல்லுது. அதனாலதான் அவர் சாவு அது கூட நம்மளை பிரிக்க முடியாது அப்படின்னு சொல்றாரு. அதை இன்னும் கூடுதலா நம்ம சொல்லணும் அப்படின்னா முப்பத்தி எட்டாவது வசனம், ஏனெனில் சாவோ வாழ்வோ வானதூதரோ ஆட்சியாளரோ நிகழ்வனவோ வருவனவோ வலிமை மிக்கவையோ இது எதுவுமே நம்மை கிறிஸ்துவின் அன்பிலிருந்து பிரிக்க முடியாது. அப்ப கிறிஸ்துவுக்குள்ள அன்புக்குள்ள வந்துட்டோம் அப்படின்னா சாவு என்பது நம்மளை பிரிக்கவே முடியாது. நம்ம எல்லாரும் ஒரு உலகத்துல இணைந்துதான் இருக்கிறோம். அது ஒரு ஆன்மீக உலகம். அது எல்லாருடைய கண்களுக்கும் தெரிவதில்லை என்றாலும் நம்மோடு தான் அவர்கள் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத இந்த இறை வார்த்தைகள் மிக தெளிவாக நமக்கு எடுத்து காட்டுகிறது. அன்பு மக்களே, இந்த பின்னணியோடு இப்பொழுது நம்முடைய கனவுகளில் இறந்தவர்கள் வருவதை குறித்து நாம் சிந்திக்க போகிறோம். சுருக்கமாக தான், ரொம்ப டீட்டெயிலா போனோம்னா பேசிக்கிட்டே இருக்கலாம். ஆனா சுருக்கமா ஸ்ட்ரைட் டு the point தான் நான் பேச போறேன். முதல்ல என்ன அப்படின்னா, முதல் இறைவார்த்தையோட நம்ம ஆரம்பிக்க போகிறோம். ஏன் கனவு வருது அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா நல்லா கவனிக்கணும். ஆஹ் ஒரு ஒரு சைக்காலஜிக்கல் அப்ளிகேஷனை இந்த இடத்துல நம்ம பார்க்கலாம், சரிதானே? ஏன்னா பைபிள் அப்படிங்கிறது எல்லா ஆஸ்பெக்டும் நிறைந்தது, அது நமக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். இதுல அதை பார்க்கலாம். குறிப்பா சபையுரையாளர்கள் புத்தகம் ஐந்தாவது பிரிவு மூன்றாவது இறைவார்த்தை. ஏன் கனவு வருதுன்னா, கவலை மிகுமானால் கனவுகள் வரும். அப்ப நிறைய நேரத்துல இது ஒரு நல்ல பதிலா இருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை உங்களுடைய கனவுல நீங்க யாரை அதிகமா அன்பு செய்து இன்னைக்கு அவங்க இல்லாம கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, அவங்க கனவுல வந்தாங்க அப்படின்னா அதுக்கு காரணம் அந்த கவலையாக கூட இருக்கலாம். அதை நீங்கள் கடந்து போயிடலாம் அப்படிங்கிறதான் இந்த இறைவார்த்தை நமக்கு தெளிவுபடுத்துகிறது. இரண்டாவது காரணத்தை நம்ம பார்க்க போறோம். ரொம்ப தெளிவா யோபு புத்தகம் முப்பத்தி மூன்று பதினான்கு பதினைந்து பதினாறு இதுல நம்ம பார்க்கலாம். ஏனெனில் இறைவன் முதலில் ஒரு வகையில் இயம்புகின்றார், இரண்டாவது வேறு வகையில் விளம்புகின்றார், அதை யாரும் உணர்வதில்லை. கனவில் இரவின் காட்சியில் ஆழ்துயில் மனிதரை ஆட்கொள்ளுகையில் படுக்கையில் அவர்கள் அயர்ந்து உறங்குகையில் அவர் மனிதரின் காதை திறக்கின்றார், எச்சரிக்கை மூலம் அச்சுறுத்துகின்றார். அன்பு மக்களே, இதுல கனவை குறித்து இறைவன் கம்யூனிகேட், நம்மை தொடர்பு கொண்டு ஒரு சில காரியங்களை குறித்து எச்சரிப்பார் அப்படிங்கிறத குறித்து இதுல தெளிவுபடுத்துகிறது. அப்ப கடவுள் நம்மிடம் கனவின் மூலமாக பேசுவார் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு. இந்த ஒரு இறைவார்த்தை மட்டும்தான் எடுத்துக்காட்டா? இல்லையே, பழைய ஏற்பாட்டு யோசேப்பாக இருக்கலாம், புதிய ஏற்பாட்டு யோசேப்பாக இருக்கலாம். இன்னும் எத்தனையோ நபர்களை நம்ம கனவின் மூலமாக ஆண்டவர் வழி நடத்துவதை, ஒரு காரியத்தை சொல்வதை நம்மால பார்க்க முடியும் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாக தெரியும். இப்போ ஒருவேளை உங்களுடைய தாயோ தகப்பனோ கனவுல வாராங்க அப்படின்னா அவங்க உங்களை ஒரு இன்னும் அதிகமாக கடவுளோடு இணைந்திருப்பா, அவங்க உங்களுக்கு அட்வைஸ் பண்ணலாம், அவங்க உங்களுக்கு ஒரு கம்ஃபர்ட் கொடுக்கலாம், இப்படி போ அப்படி போ, இதை செய்யாத அதை செய் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு வழி நடத்துதல் கொடுக்கலாம். அன்பு மக்களே, இதுல ஒண்ணு கவனிக்கணும். என்ன அப்படின்னா, இது அவர்கள் சொல்லல, மாறாக அவர்களுடைய மெமரிஸை கொண்டு, அவருடைய நினைவுகளை கொண்டு ஆண்டவர் உங்களை வழி நடத்துகிறார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இதுல இன்னொரு விடயத்தையும் நான் சேர்த்துக் கொள்ளலாம் அப்படின்னு நினைக்கிறேன். சில நேரத்துல நிறைய நேரம் உங்களுடைய தாய் வருகிறாங்க அப்படின்னா தாய் ஒரு சிம்பிளாக கூட இருக்கலாம். அது என்ன சிம்பிள் அப்படின்னா, தாய் எப்பொழுதெல்லாம் வர்றாங்களோ அப்பொழுதெல்லாம் உங்களுக்கு மதர் சர்ச், நம்முடைய திருச்சபை என்ன சொல்லுது அதனை கடைபிடி அப்படிங்கிறத கூட உங்க தாய் ஒரு சிம்பிளாக வரலாம்.
சரிதானே? அதே போல உங்க தந்தை அடிக்கடி கனவுல வராங்க இறந்த பிறகு அப்படின்னா அது ஒரு God the Father. God the Father என்ன செய்வாரு? கண்டித்து திருத்துவார். நீங்க செய்யறது தப்பு அப்படிங்கிறத அவரு சொல்லலாம் அப்படிங்கிறதையும் ஒரு சில வல்லுநர்கள் அதை நமக்கு சொல்லி தராங்க. மூணாவது ரொம்ப முக்கியமான ஒரு விடயமாக நான் பார்க்கிறேன். ஒரு சில நேரத்துல நமக்கு தெரிந்தவர்கள் இறந்த பிறகு கனவில் வருவாங்க. தாய் தந்தை விட்டுருவோம், மற்றவர்கள் எடுத்துக்கோமே. அப்படி அவர்கள் வரும் பொழுது அந்த உறவுகள் ஒரு சில முகமுடியோடு வருவார்கள். அந்த முகமுடி ஒருவேளை பிசிக்கல் அப்பியரன்ஸாகவே இருக்கலாம், அவங்களுடைய முகத்துல போட்டுட்டே இருக்கலாம். இல்லை அப்படின்னா அவர்கள் வாழுகின்ற காலத்துல உங்களுக்கு என்னெல்லாம் பண்ணாங்களோ அதெல்லாம் விட்டுட்டு உங்களுக்கு ஆப்போசிட்டா அவங்க பண்றாங்க அப்படின்னா நீங்க எச்சரிக்கையா இருக்கணும். இப்போ உங்களுடைய மாமாவோ அல்லது உங்க அத்தையோ அல்லது யாரோ ஒருத்தர் உங்களுக்கு வாழ்க்கையில ரொம்ப பிரச்சனையா தான் பண்ணிட்டே இருந்தாரு, உங்களை பத்தி தப்பா தான் பேசிட்டு இருந்தாங்க, நீங்க வாழ்க்கையில முன்னேறணும்னு அவங்க விரும்பினதே கிடையாது. ஆனா இன்னைக்கு வந்து கனவுல சிரிச்சு மகிழ்ச்சியோடு ஒரு முகமுடியோடு அவர்கள் பேசி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னா நீங்க எச்சரிக்கையா இருக்கணும். ஏன்னா அவங்க உங்களை வேற ஒரு தவறான பாதைக்கு அழைத்து போகலாம். என்ன பின்பற்றி வா அப்படின்னு சொல்லலாம், நான் சொல்றதை கேளு அப்படின்னு சொல்லலாம். இப்படிலாம் நடந்துச்சு அப்படின்னா இயேசு கிறிஸ்துனுடைய வல்லமையான நாமத்திலே நீங்கள் இந்த கனவை கடிந்து கொள்ள வேண்டும். கண்டிப்பா நீங்க ஜெபத்துல அதை ஒப்பு கொடுக்கணும். ஏன் இவங்க வராங்க வரல அப்படிங்கிறத நீங்க இன்னும் ஜெபத்துல அதிகமாக கேட்கும் பொழுது அது உங்களுக்கு புலப்படும். நான்காவது விடயம் அன்பு மக்களே, ஒருவேளை உங்களுடைய பெற்றோரோ யாரை நீங்க அதிகமா அன்பு செய்தீர்களோ அவர்கள் இறந்த பிறகு கனவுல வரும்பொழுது மகிழ்ச்சியாக வராங்க, உங்களுக்கு அவங்க கிஃப்ட் கொடுக்குறாங்க, எப்பவுமே சிரித்து கொண்டே இருக்கிறாங்க அப்படின்னா feel happy, they are with God, they are in the presence of God. எல்லாத்துக்கும் மேல அவங்க நித்தியத்துல இளைப்பாறிட்டாங்க அப்படின்னு அர்த்தம். ஏன்னா இளைப்பாறுதல், அந்த பீஸை கொடுக்கிற பிரின்ஸ் யாரு? ஜீசஸ். அவங்களோட இருக்கிறாங்க, அதனாலதான் அவங்க சந்தோஷமாக இருக்கிறார்கள். அதே வேளையில அவங்க கஷ்டத்தோட இருக்கிறாங்க, அழுதுகிட்டு இருக்கிறாங்க, ஏதோ ஒரு இருள் சூழ்ந்த இடத்துல இருக்கிறாங்க. கனவுல நீங்க பாத்தீங்க, ஏதோ ஒரு மூலையில தனிமையா இருக்கிறாங்க, ஒரு பயம் கலந்த முகத்தோடு அவங்க வராங்க அப்படின்னா நம்ம அவங்களுக்காக ஜெபிக்க வேண்டும். இதை தான் நம்முடைய கிறிஸ்டியன் ட்ரெடிஷன் நமக்கு சொல்லித் தருகிறது. அவங்களுக்காக நம்ம ஜெபிக்கணும். இதுதான் நம்ம எதுல பார்க்கிறோம்னா ரெண்டு மக்கபேயர் பனிரெண்டு நாற்பத்தி நாலு நாற்பத்தி ஐந்து. நம்ம இந்த வசனத்தை ஏற்கனவே நம்ம பார்த்திருக்கிறோம். அவங்களுக்காக திருப்பலி ஒப்பு கொடுக்கணும். அவங்களுக்காக நல்ல காரியங்களை நீங்க செய்வதன் மூலமாக அவர்கள் விடுபட வாய்ப்பு இருக்கிறது, அவர்கள் மகிழ்ச்சியாக நித்தியத்தில் இளைப்பாற வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். அன்பு மக்களே, அந்த கடைசியான எச்சரிக்கை அப்படின்னு நான் சொன்னதை நான் ஏற்கனவே கொஞ்சமா சொல்லியிருந்தேன், அதை திரும்பியும் சொல்லிக்கிறேன். என்ன அப்படின்னா, நிறைய நேரத்துல இறந்த ஆன்மாக்கள் கனவின் மூலமா வர்றதுனால அவர்கள் வல்லமை மிக்கவங்க, அவங்க அப்படி இப்படி அந்த மாதிரியான எண்ணத்துக்குள்ள நீங்க போக வேண்டாம். மாறாக உங்களை வழி நடத்த, உங்களை இன்னும் கடவுளோடு நெருக்கமாக்க கடவுள் அந்த இறந்த ஆன்மாக்களை பயன்படுத்துகிறார். கனவுகளின் மூலமாக அவர் அனுமதிக்கிறார் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கணும். சரிதானே? அதனால இறந்த பிறகு அவங்களுக்கு சக்தி வந்துட்டு அவங்களுக்கு பயங்கரமா ஒரு சூப்பர் பவர் கிடைச்சிட்டு அப்படிலாம் கிடையாது. எல்லாமே அவர்கள் மூலமாக நாம் இறைவனிடம் நெருக்கமாக முடியும். இறைவன் இறந்தவர்களையும் பயன்படுத்துகிறார் நம்ம அவங்களோட எண்ணம் இணக்கமாவதற்கு. அவங்களால முடிந்தது என்னது? நமக்காக பரிந்து பேச முடியும். மாறாக புதுமைகளை வல்லமைகளை அவர்களால் நமக்கு செய்ய முடியாது அப்படிங்கிறத நம்ம நல்லா தெரிஞ்சுக்குவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசீர்வதிக்கட்டும். இந்த வீடியோல வர்றது போல நீங்களும் அனுபவித்திருந்தீங்க அப்படின்னா கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஒருவேளை மாற்று கருத்து இருந்தாலும் நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அன்பு மக்களே, நம்ம ஏற்கனவே சொன்னது போலதான் மற்றவர்களோடும் இந்த காணொலியை நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். இணைந்திருப்போம், ஜெபித்திருப்போம், விழித்திருப்போம். God bless you.